வணக்கம் சைஸுங்க.
வணக்கம்.
வணக்கங்க. இன்னைக்கு உழவு ஓட்ட போகிறீங்க, பக்கத்தில் கூப்பிட்ருந்தாங்க.
ஆமாங்க.
அந்த பூசணி காட்டில் ஓட்டுறோம், வாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம். ஆமாங்க.
நல்லதுங்க ஐயா. நம்ம வந்த நேரத்துக்கு மழை வேறு வந்துருச்சுங்க.
மழைங்க. ஆமாங்க.
சரிங்க சரிங்க.
அவர் காலையிலேருந்து இன்டிமேட் பண்ணிகிட்டே இருந்தார்.
ம்
அந்த ஓட்டி கொடு, சாயந்தரம் மழை வந்துடும் அப்படிங்க.
ம் ஓகே.
நம்மளுக்கு அங்கே தோட்டத்தில் வேலை இருந்தது.
சரி சரிங்க.
நம்ம வேலையை முடிச்சுட்டு இங்கே வரும்போது முடிச்சிட்டோம். ஓரளவுக்கு அரௌண்ட் 90% முடிச்சாச்சுங்க.
ம் முடிச்சிட்டிங்க.
இந்த 10% தான் இருக்குது.
ஆ கரெக்டாக மழை வந்துருச்சுங்க.
மழை தூறல் வந்துட்டுருக்கு. கொஞ்சம் மீடியமாக ஹெவியாகவே தான் வரும் போல் இருக்குதுங்க.
அதாங்க நல்ல வேளை ஒதுங்கிறதுக்கு இந்த இடம் இருந்தங்காட்டி ஒதுங்கிட்டோம்.
பார்ப்போம். ஆமாங்க,
இல்லைன்னா நம்ம மழையில் நனைஞ்சிருப்போம்.
கண்டிப்பாங்க.
சரிங்க சரி சரிங்க. வழக்கம் போல் கேள்விகளை ஆரம்பிப்போம்.
ம்.
இப்போது மெயினான முதல் விஷயத்தை நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம போடுற வீடியோ விவசாயிங்களுக்கு அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாலும் புதுசாக வர்றவங்க விவசாயம்னா என்னன்னு தெரியாது.
ம். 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 ம்.
இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வாழை என்ன என்னன்னு தெரியாது, பாத்தி என்னன்னு தெரியாது, கீரை என்னன்னு தெரியாது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் லைவாக டெமோ போட்டு என்ன இதுன்னு போட்டிருக்கீங்க.
ம். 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 ம்.
இப்போது நீங்கள் இந்த காட்டுக்கு வர சொல்லியிருக்கீங்க.
ம்.
அதாவது பூசணிக்காய் வாழைக்கு இடையில ஊடு பயிராக விளைய வச்சுருக்காங்க.
ம். ம்.
அது அறுவடை முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் ஓட்டி பாறை அகலப்படுத்துறீங்களா, பெட்டு போடுறீங்க.
இல்லைங்க, மண் அணைக்கிறேங்க. ஆமாங்க.
ஸோ அப்போது இதுக்கும் நம்ம வாழைகளுக்கு ஓட்டுறக்கும் ஊடு பயிரில் இடையில ஓட்டுறக்கும் என்ன வித்தியாசங்கள், அதில் என்னென்ன பண்ணணும், அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா லைவாகவும் காமிங்க.
ம். ம். ம்.
என்னென்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அப்படியே தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக பார்ப்போங்க.
அதனால் என்ன பயன் ஊடு பயிர் வாழைக்கு இடையில ஊடு பயிர் போடுறதுனால என்ன பயன், அதை அப்படியே ஓட்டுறீங்க, அதை எடுத்து வெளியே போட்டுருவீங்களா இல்லை அப்படியே உள்ள உரமாக போட்டுருவீங்களா, அது எல்லாமே A to Z சொல்லுங்கள்.
ம். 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 இப்போது ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள்.
ம்
இப்போ நம்ம வந்து வாழை ஓட்டுறதுக்கு வந்திருக்கிறோம். அவங்க வந்து இப்போ பக்கத்தில் கூப்பிட்ருக்குறாங்க.
ஆ சரிங்க. ஆ
கரெக்டாக ஒரு 4500 கன்று ஓட்டுறதுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க.
சரி சரிங்க.
நம்ம இப்போது ஓட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம்
அவங்க 4500 வாழைக்குள்ளாரையும் பூசணி போட்டிருக்காங்க.
பூசணி போட்டிருக்கேன்.
அதாவது வெண்பூசணின்னு சொல்லுவாங்க, அந்த பூசணி போட்டிருக்காங்க.
ஆ சரி சரி. ஆ ம்
அது இப்போ அறுவடை முடிஞ்சு அவங்க கன்று நட்டி 45வது நாள் விதை ஊனிட்டாங்க.
ம் ம்
அது வந்து கரெக்டாக 30 நாளுங்க.
ஆ
காய் எடுக்கிறதுக்கு ஒரு 20 ஒரு 40 60 நாளில் முடிஞ்சிருங்க.
முடிஞ்சிருங்க.
ஈல்டே முடிஞ்சிடும்.
ஆ ம் ஓகே ஓகே.
3 டைம் எடுக்கலாம், காய் பறிக்கலாம். 3 டைம் காய் பறிச்சாச்சு. பறிச்சதுக்கப்புறம் கொடியெல்லாம் அப்படியே இது சின்ன சின்ன காய், அப்புறம் வந்து கொடி அதெல்லாம் அப்படியே உள்ளே அப்படியே இருக்குங்க.
ம் ம் படர்ந்துருக்கும். ம் ம் ம்
அதை அப்படியே நம்ம ஓட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து வாழைக்கு நல்ல உரங்க, நல்லா சத்து.
உரங்க. ஓ ஆ
அது எப்படி சொல்கிறதுனா NPK content வந்து அதிகமாக இருக்கும் அதில்.
ம். அதிகமாக இருக்கும். சரி, சரிங்க.
இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் வந்து சணப்பை வைப்பாங்க.
ஆ.
வாழைக்கன்று நெட்டி ஒரு 30 நாளில் வந்து சணப்பை வச்சு விட்ருவாங்க.
ம். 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 ம்.
அது ஒரு 60 நாளைக்கு அப்புறம் ஓட்டி விட்டு ரெடி பண்ணுவாங்க.
ம். ரெடி பண்ணிடுறாங்க.
இல்லைன்னா இது பசுந்தாள் உரம்.
ஆ.
பசுந்தாள் உரம் எப்படின்னா இந்த இது தானிய வகைகள் உள்ள போட்டு
ம். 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 ம்.
வச்சு விட்ருவாங்க.
வச்சுட்டு
அது ஒரு சர்டன் பீரியட் வந்ததுக்கப்புறம் அது ஓட்டி விட்டுருவாங்க.
ஓட்டி விட்டு
ஓட்டி விட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது வந்து நல்ல உரங்க, உரமாக இருக்குங்க.
உரமா இருக்கும். மண்ணுக்கு தேவையான உரம்.
இப்போது வந்து நம்ம இங்கே இந்த காட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 4500 கன்று காட்டிலையும் இது பூசணி, வெண்பூசணி போட்டு விட்டுருக்குறாங்க.
ம். ஆ. ஆ.
அது வந்து நம்ம ஃபுல்லாக அழித்து ஓட்டி விட்டு செடி அப்படியே உள்ளே இருக்குது, ஓட்டி விட்டு அப்படியே நம்ம வந்து மண் அணைக்கிறதுக்கு நம்ம வந்திருக்குறோங்க.
ம். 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 சரி, சரிங்க.
இதில் வந்து 2 ஐடியா இருக்குது.
ஆ.
இப்போ நம்ம ஓட்டி விட்டு நம்ம மண் அணைக்கலாம்.
ம்.
இல்லைன்னா அந்த கொடி பூசணி கொடி இருக்குல்லங்க, அதெல்லாம் எடுத்து அப்படியே ஓரமாக ஒதுக்கி, அதாவது வாழைக்கு வாழைக்கு ஓரமாக சைடில் ஒதுக்கி நேராக உழவு ஓட்டி விட்டு நெட்டோல ஓட்டி விட்டு குறுக்களை ஓட்டாமல் அப்படியே எடுத்து மண் அணைச்சிட்டோம்னா நம்மளுக்கு சென்டர்லேயே வேர் கட்டாகாதுங்க, வாழைக்கு உரம் மயக்கும், 2 பெனிஃபிட் இருக்குதுங்க.
ஆமாங்க. ம். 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 சென்டரில் ஒதுக்கி விட்டு. ம். ம். மண் அணைச்சிட்டா உரமா வரத்துக்கு. ம். ம். ம்.
அது மாதிரி தான் அவர்கிட்ட சஜஷன் சொல்லியிருக்கிறேன், அவரும் ஓகேன்னு சொல்லியிருக்காருங்க.
பெனிஃபிட் இருக்கு. ம்.
இப்போ நான் வந்து நெட்டோல மட்டும் தான் 4500 வாழைக்கும் நெட்டோல ஓட்டி விட்டுருவேன்.
சரி, சரி. ம். ம்.
ஓட்டி விட்டு 2 பக்கம் மண் அணைச்சி விட்ருவேங்க.
சரி, சரிங்க. ஓகே.
மண் அணைச்சி விட்றது தான் பெஸ்ட்டுங்க. அது மாதிரி பண்ணிகிட்ருக்கேங்க நான்.
சரிங்க, சரிங்க. சூப்பருங்க. சரி, சரி.
ஆமாங்க,
இப்போது நம்ம வாழைக்கு இடையில ஊடு பயிராக போடுறது வந்து அறுவடைக்கு அறுவடையும் எடுத்துக்கலாம். வாழை ஒரு 30 நாள் 90 நாள் வெளியே மேலே வர வரைக்கும் நம்ம ஊடு பயிராக போட்டு எடுத்துக்கலாம். அது ஒரு நமக்கு ஒரு சைடில் ஒரு வருமானமாக வந்துட்டு இருக்கும்.
வருமானம் லாபம் தாங்க,
ப்ளஸ்ஸு அதையே நம்ம திரும்பி அதுக்கே ஓட்டி விட்டால் அதுக்கு வாழைக்கும் நமக்கு உரமாக ஆயிக்கும் அப்படின்றீங்க.
உரமாய்க்கும்.
சூப்பருங்க. அது போக வேறு என்னென்ன நம்ம வாழைக்கு இடையில ஊடு பயிராக விளைவிக்கலாம்?
வாழைக்கு ஊடு பயிராக நம்ம வந்து வருமானம் நம்மளுக்கு ஒரு 3 மாதம் அதில் வருமானம் உள்ளே எடுக்கணும்னா
ம்.
வெங்காயம் வைக்கலாங்க, வெங்காயம் வைக்கலாம், காலிஃப்ளவர் வைக்கலாம்.
வெங்காயம். ம்.
அந்த 3 மாதம் பயிர் இது வந்து எந்த பயிர் வேணாலும் வைக்கலாங்க.
ம். ம். ம்.
வாழைக்கடை இல்லைங்க, ஊடு பயிராக 3 மாதத்துக்கு வரக்கூடிய எல்லாமே எடுக்கலாங்க.
ம். ம். ம்.
எக்ஸாம்பிள் என்னென்ன எடுக்கலாம்னா வெங்காயம் வைக்கலாங்க, காலிஃப்ளவர் வைக்கலாங்க.
ம். ஆ.
அது வந்து காலிஃப்ளவர் வந்து சீசனுக்கு வைக்கலாம்.
சீசனுக்கு வைக்கலாம். எல்லா டைம் வைக்க முடியாது.
அந்த பட்டம் நம்ம 3 பட்டம் இருக்குல்லங்க, அது அந்த பட்டத்தில் வந்து நம்ம பார்த்து காலிஃப்ளவர் வைக்கலாம்.
ஆ, ஆ, ஓகே. ஓகே.
அடுத்தது வந்து அவரை, பிஸ்கட் அவரை வைக்கலாங்க.
ம். ம். ம்.
வேறு என்ன வைக்கலாம், கீரையே போடலாங்க. கீரையை உள்ளே போட்டு எடுக்கலாங்க.
கீரையே போடலாம்.
அது நம்மளுக்கு 21 நாள் பயிர் தானே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ, ஆ. ம். ம்.
2 ஈல்டு எடுக்கலாங்க.
ம்.
கீரை போட்டோம்னா 2 ஈல்டு எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
2 இல்லை. ஆ.
நம்ம சப்போஸ் அப்படி நம்ம வந்து உள்ள ஊடு பயிர் நம்ம போடுறோம்னா ஒரு மிஸ்டேக் வந்து நம்ம பண்ணக்கூடாது.
சரி, சரிங்க. ம்.
என்ன மிஸ்டேக் பண்ணக்கூடாதுன்னா, ஊடு பயிர் போடும்போது நம்ம அதுக்கு உரம் கொடுப்போங்க.
ம். ம்.
உரம் கொடுக்கும்போது வாழைக்கு என்ன உரம் கொடுக்குறோமோ அது தனியாக தனிப்பட்ட முறையில் தனியாக அது வாழைக்கு வந்து நம்ம உரம் கொடுக்கணும், அது தனிங்க.
ம். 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 ம்.
நம்ம ஊடு பயிருக்கு வந்து தனியாக வந்து நம்ம உள்ள பயிர் நம்ம போட்டு எடுக்கணும்னா அதுக்கு தனியாக வந்து நம்ம உரம் கொடுக்கணுங்க.
ம். சரி, சரி.
இது அதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது.
கன்ஃப்யூஸ் பண்ணிக்கூடாது. Super, super.
நம்ம ஆல்ரெடி நம்ம வாழைக்கு நம்ம ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ உள்ள பிஸ்கட் அவரை வச்சுருக்கோம்.
ம்.
பிஸ்கட் அவரைக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா உரம் கொடுக்குறோம்.
ம்.
எத்தனாவது நாள்னா ஒரு 30 35 நாள் 40 நாளுக்குள்ளே என்ன பண்ணுவோம்னா பார் அணைப்போம்.
ம் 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 ம்
அதுக்கு வந்து மம்மட்டியில் வச்சு அப்படியே லைட்டாக மண் அணைப்போம். மண் அணைக்கும் போது என்ன பண்ணால் இது கலப்புறோம் 17 ஆல் 17 கொடுப்போம்.
ம் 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 ம்.
கொடுக்கும்போது கொடுத்து நம்ம மண் அணைச்சி விடுவோம். அப்போ வந்து ஈல்டு நம்மளுக்கு நல்லா வருங்க.
சரி சரி.
அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, சரி நம்ம அவரை கொடுத்துருக்குறோம் உரம் கொடுத்துருக்குறோன்ட்டு வாழைக்கு எடுத்துக்கும் அப்படிங்கிற மைண்டில் நம்ம போகக்கூடாது.
ம் ம். போகக்கூடாது.
வாழைக்கு தனியாக ஷெட்யூல் இருக்குது, அதுக்கு தனியாக வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்கணும்.
ஆ. Super super.
உள்ளே நம்ம பயிர் போட்டோம்னா அதுக்கு தனியாக தான் நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கணும்.
ம். சரி.
இதையும் அதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாதுங்க.
கன்ஃபியூஸ் பண்ணி
அப்படி நம்ம கன்ஃபியூஸ் பண்ணி நம்ம இது இந்த உரத்தை கொடுத்துட்டு அது கொடுக்காம இருந்தால், அது கொடுத்துட்டு இது கொடுக்காம இருந்தோம்னா ஏதோ ஒன்று வந்து நம்மளுக்கு வந்து பாதிப்பு.
ம் பாதிப்பு வரும்.
3 மாதத்துக்கு வந்து நம்மளுக்கு பாதிப்பு.
சரிங்க சரிங்க சரி சரிங்க.
இது ஊடு பயிருக்கு உரம் கொடுக்காம வாழைக்கு மட்டும் கொடுத்தோம்னா ஊடு பயிர் ப்ராப்ளம் ஆகும்.
ம் ம்
ஊடு பயிருக்கு மட்டும் உரம் கொடுத்துட்டு அதுக்கு வாழை கொடுக்காம இருந்தோம்னா வாழைக்கு பாதிப்பாகுங்க.
ம். பாதிப்பாகும்.
ஆமாங்க. அதுக்கு இதுக்கு மட்டும் கன்ஃபியூஸ் பண்ணாமல் உரம் வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க.
சரி. உரம் வந்து கொடுத்துக்கணும்.
ஆமாங்க. இது மாதிரி வந்து உள்ளே வந்து 3 மாதத்துக்கு நம்ம என்ன பயிர் இந்த மாதிரி பயிர் வந்து நம்ம போட்டு எடுக்கலாங்க.
சரிங்க. பயிர் வேணால் போட்டுக்கலாம்.
ஒரு லாபகரமான ஒரு பயிர்களாக நம்ம எடுக்கலாங்க.
பயிர் போட்டுக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. மழை நின்றுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
அதுக்கு வெளியே போனால் காற்றடிக்கும்.
ஆமாங்க.
காற்றுல ஆக்சுவலாக எல்லாமே வண்டி காரில் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ.
ஜஸ்ட்டு மழை வரங்காட்டி இறங்கி மொபைல் ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் கையில் தான் பிடிச்சி எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஆமாங்க. அதேதாங்க.
மழைக்கு ஒதுங்குறதுக்கு இடம் இல்லாமல் ஒரு மாடு செட்டில் வந்து உட்காண்ட்ருக்கோம்.
ம் ம்.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவரும் பாருங்கள் உட்காரக்கூட இடம் இல்லாமல் உட்காந்துட்ருக்காரு. ஸோ வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க.
ஆடியோ கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்காது, கிளியராக இருக்காது.
ம் ம்.
ஏன்னா காற்றடிக்குது.
ம்
மறுபடியும் போகணுன்னா இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து தான் போகணும்.
ம் ம்.
வெளியே அங்கே முக்கில் கோயில் கட்டுன்னு நிறுத்தியிருக்கேன்.
ம் ம்.
ஸோ கேளுங்க, கொஞ்சம் ஆடியோ வந்து கொஞ்சம் முன்பின் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஃபீல்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
கண்டிப்பாங்க.
வாங்க.
ஓகேங்க.
புகை வருது. புகை.
எதுலேருந்து? சைஸுங்க. அங்கே மழை வரப்போ லைவாக காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாங்க. ம்
காமிச்சிங்க. வீடியோலையும் பார்த்தேன் எப்படி இடையில ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இப்போ ஏன் ஒரே உழவோட ஸ்டாப் பண்ணிட்டீங்க, என்ன ரீசன்?
நாங்கள் இப்போது ஓரளவு ஓட்டி முடிக்கும்போது மழை வந்துருச்சுங்க.
மழை. ஆமாம் ஆமாங்க.
மழை வந்ததுனால அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம்.
ஆ ம்
நேற்று நடந்தது. இன்னைக்கு காலையில் சரி வந்து பார்ப்போம், மணி 9 மணி ஆக போகுது.
ம்
சரி வந்து பார்ப்போம் அப்படின்னு பார்த்தாலும் இன்னும் வந்து அங்கே பாருங்கள், வாழை இலையிலலாம் இன்னும் தண்ணி அப்படியே நிற்கிது.
ஈரம் காயாமல் இருக்கு. ஆமாங்க.
நிற்கிது. கீழே வந்து மண் வந்து பாருங்க ஒட்டுதுங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க.
இந்த மாதிரி இந்த கண்டிஷனில் இருக்குதுங்க.
ஆ
மண் வந்துங்க இந்த கண்டிஷனில் இருக்குது.
ம் ம்
இப்படி இருக்கும்போது சேருது, மண் சேருதுங்க.
ம்
இப்படி இருக்கும்போது நம்ம உழவு ஓட்டினாலும் நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் வராதுங்க.
ம் வராது வராது. ஓகே ஓகே.
ஆமாங்க, அதனால் கொஞ்சம் ஈரம் காஞ்சதுக்கப்புறம் ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ உள்ள ஃபீல்டு உள்ளே போய் பார்த்தேன்.
ஆ சூப்பருங்க. ம்
பார்க்கும்போது ஈரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
ம்
நான் பார்ப்பேங்க, ஒரு 12 மணி வரைக்கும் பார்க்கலாம்.
ம்
கொஞ்சம் வெயில் அடித்து கொஞ்சம் மண் கொஞ்சம் ஆறுச்சுன்னா கண்டிப்பாக ரெண்டாவது உழவு ஓட்டலாங்க.
ம் சரி சரி. ஓகே.
இல்லைன்னா இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக விட்டு அப்புறம் நாளைக்கு தான் கன்டினியூ பண்ண முடியுங்க.
ஆ நாளைக்கு தான் கண்டிப்பாக பண்ணணும்.
ஆமாங்க, இந்த உழவு ஓட்டுறதுல வந்து மழை வந்துச்சுன்னா இந்த மாதிரி சிரமங்கள் இருக்குது, இதையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும்.
ஓகே. சரிங்க. சரி சரி. சிரமங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க.
ஆமாங்க, இல்லைன்னா நம்ம வந்து ப்ரீவியஸாகவே வந்து உழவு ஓட்டுறது வந்து காலைல இயர்லி மார்னிங் நேரமாகவே வந்து ஓட்டி மதியத்துக்குள்ளே வேலையை முடிச்சிடணுங்க.
ஓகே. ஆ
ஏன்னா இப்போ பார்த்தோம்னா இந்த ஒரு வாரமாகவே சாயந்தரமாச்சுன்னா மழை வரக்க ஆரம்பிச்சிருதுங்க.
ம்
3 மணிக்கு மேலே மழை வர ஆரம்பிச்சிருது.
ஆமாம் ஆமாம். மழை வர ஆரம்பிச்சிடுச்சு.
அப்போ நம்ம முன்கூட்டியே வந்து ப்ரீ பிளானாக பண்ணி காலையிலேயே ஒரு 2 மணி ஒரு 2-3 மணிக்குள்ளேயே வேலையை முடிக்கிற மாதிரி பண்ணிக்கணுங்க.
பண்ணி முடிக்கிற மாதிரி பண்ணிக்கணும். ஓகே ஓகேங்க.
ஆமாங்க, இது நம்மளுக்கு உள்ள ஊடுபயிர் உள்ளே போட்டிருந்தது வந்து இது வந்து வெண்பூசணிங்க.
ம் வெண்பூசணி.
ஆமாங்க, வெண்பூசணி எல்லாம் கொடி ஃபுல்லாக கொடி ஓடுனதுனால செடி நல்லா அடர்த்தியாக போட்டிருந்தாங்க.
ம் ம்
போட்டனால நம்ம வண்டி டில்லர் ஓட்டும் போது ஒவ்வொரு டைமு ஓட்டும் போது வந்து உள்ளே பிளேடில் வந்து எல்லாம் சிக்கிருச்சு, கொடி ஃபுல்லாக சுற்றிருச்சுங்க.
அதான் அதாங்க. ஓகே.
அதில் கட் பண்ணி கட் பண்ணி ஓட்டுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
லேட் ஆயிடுச்சு.
இல்லைன்னா நேற்றே உழவு முடிச்சிருப்பேன்.
முடிச்சிருப்பீங்க.
இப்போ ஃபஸ்ட் உழவு வந்து அப்படி தான் இருக்குங்க. எங்கேயுமே எப்போவுமே வந்து கொடி அதிகமாக சுற்றுச்சுன்னா பில்லு அதிகமாக சுற்றுச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும்.
ம் ஆ
இப்போ ரெண்டாவது உழவு வந்து டக்குன்னு ஓட்டிடலாம், ஈஸியாக ஓட்டிடலாங்க.
ஓட்டிடலாம் ஓட்டிடலாம். சரிங்க சரி சார்.
அதுக்காக இப்போ வந்து பார்த்தேன், சரி ஓட்டலாமான்னு பார்க்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது.
இருக்குது.
சரி கொஞ்சம் டிலே பண்ணி ஓட்டிக்கலாம்.
ஓட்டிக்கலாம்.
ஆமாங்க, ஏன்னா டிலே பண்ணி ஓட்டினா தான் நம்மளுக்கும் ஃபினிஷிங் உழவுக்கு கொஞ்சம் டீசல் வண்டி லோடு வாங்காமல் ஓட்ட முடியும்.
ஓகே. ம்
தோட்டத்துக்காரங்களுக்கும் வந்து இது கொஞ்சம் திருப்தியாக இருக்குங்க.
ம் சரி சரி சரி.
ஆமாங்க,
அப்போ வந்து வாழைக்குள்ளே நம்ம ஊடு பயிராக பண்ணுறது ஒரு நல்ல ஒரு லாபகரமான ஒரு தொழில் தான், விவசாயம்தான்.
ஆமாங்க, லாபகரமான தொழில் தாங்க.
ம்
பார்த்திங்கன்னா இது வந்து 3 மாதத்தில் முடிஞ்சிடும்.
ம்
இது கன்று நடும்போதே வந்து இந்த வாழைக்கன்று நடும்போதே நெட்டியிருப்பாங்க, பூசணி வாழை நட்டியிருப்பாங்க.
ம் ம் ம்
ஒரு 3 டைம் பறிச்சிருப்பாங்க. கேட்டேன் அவர்கிட்ட, கேட்ட தோட்டத்துக்காரர்கிட்ட விசாரித்தோம்.
ம்
விசாரிக்கும் போது நல்ல ரேட்டுக்கு தான் கொடுத்துருக்குற அப்படி, பரவாயில்லைங்க, கிலோ 8 ரூபாய்க்கு கொடுத்துருக்குற அப்படிங்க.
ம் ம்
பரவாயில்லைங்க. இருந்தாலும் ஒரு டன்னுங்க, ஒரு டன் எடுத்தாலும் கூட ப்ராஃபிட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம் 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 சரி சரிங்க.
கொஞ்சம் லாபகரமான ஒரு பயிர் தான்.
பண்ணலாம் பண்ணலாம்.
உள்ள ஊடு பயிர் போட்டு எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நல்லது நல்லது. சரிங்க சரி சரிங்க. வரும் காணொலியில் வந்து எப்படி நம்ம வந்து வாழைக்கு உள்ள ஊடு பயிராக போடலாம் அப்படின்றத ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுங்க.
ம் ம்
நிறையா மக்கள் பார்த்து பயன்பெறட்டும்.
ம்
இப்போது நீங்கள் நம்ம ப்ராப்பராக எடுக்கிறது என்ன ரீசனுக்காக எடுக்கிறோன்னா, புதுசாக வர்ற விவசாயிகள் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு, அதாவது விவசாயம் என்னென்னு தெரியல, லைவாக பார்க்குறவங்களுக்கு வந்து இதெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம் ம்
கீரைகள் எப்படி போடலாம், நம்ம வாழை எப்படி பயிரிடுறது, என்ன ஏதுன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம் ம் ம்
இப்போது அடுத்த கட்டத்தில் எப்படி நம்ம கீரைக்கு வாழைக்கு எப்படி வந்து களை மேலாண்மை பண்ணுறது, இப்போது வாழையில அந்த களை மேலாண்மை எடுத்தும் வாழைக்கு ஊடு பயிராக போடலாம் அப்படின்னும் சொல்லியிருக்கீங்க.
ம் ம் ம்
அதை பற்றி தெளிவான ஒரு தனி பதிவாக வந்து ஒரு விளக்கத்தை கொடுங்க.
கண்டிப்பாங்க. நம்ம தோட்டத்துலேயே உள்ள அவரை போட்டிருக்கேன்.
ம் ம் ம்
அவரை போட்டு எடுத்தாச்சுங்க. 3 மாதத்துக்கு முன்னாடி போட்டாச்சு. நம்மளுக்கு கன்று வந்து 4.5 மாதம் ஆச்சுங்க. இப்போ செடி வந்து அப்படியே விட்டுருக்கேன்.
சரி சரிங்க. ஆ ஆ ம்
காயெல்லாம் பறிச்சாச்சு. செடி வந்து அப்படியே இருக்குது. அந்த செடி வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, அறுத்து நான் வேரோடு எடுத்து வாழைக்கு சென்டரில் போட்டு நெட்டளவு மட்டும் ஓட்டுவேன்.
ம் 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 ம்
குறுக்கோளவு ஓட்ட மாட்டேன், ஆல்ரெடி சொல்லியிருப்பேங்க. வாழைக்கு 2 வாழைக்கு சென்டரில் போட்டு உர வச்சு பெட்டு கட்டிடுவேங்க.
போட்டு அப்படியே பெட்டு கட்டிடுவீங்க. Okay okay.
அது வந்து நான் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக ப்ரீஃபாக தெளிவாக நம்ம தோட்டத்தில் வந்து பெட்டு கட்டுறது வந்து ஒரு பதிவு வந்து நான் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஆ ம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
Okay okay, thank you. உங்கள் பணி சிறக்க எங்களோட வாழ்த்துக்கள் வச்சுங்க.
தேங்க்ஸுங்க.
Thank you, thank you so much. Thank you.
சரிங்க, thanks.